டேய் ஏன்டா ஏன் அப்படி பாக்குற? நீ பாக்குற பார்வையை பார்த்தாவே என் உடம்புலாம் கூசுதுடா.
இன்னைக்கு உங்களால என் டைம் வேஸ்ட், பெட்ரோல் வேஸ்ட், எல்லாமே வேஸ்ட்.
இப்ப நான் அதுக்கு என்ன பண்ணணும்?
நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், உங்களோட காரை மட்டும் கொடுங்க.
ஒண்ணும் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு பெருசா ஆப்பு வைக்க பாக்குது பாரு பக்கி.
என்ன நீங்க விரும்புற விஷயத்த வீட்டுல சொல்லியிருந்தா நம்ம அவ்வளவு தூரம் போயிருக்க வேண்டியதே இல்ல. அத்தை மாமா கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா அலைச்சல் மிச்சம் தானே.
என்ன சிவா இப்படி பண்ணி வச்சிருக்க? உங்ககிட்ட கேட்டு தானே எல்லா முடிவையும் எடுத்தேன். அப்புறம் என்ன ஏன் இப்படி பண்ணி வச்சிருக்க?
அது அது வந்து அத்தை
உன்கிட்ட நான் எதுவும் கேட்காம முடிவெடுத்தேனா சொல்லு? எல்லாமே உங்ககிட்ட கேட்டு தானே முடிவெடுத்தேன். அப்புறம் கடைசி நேரத்துல அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு நான் வேற பொண்ணை விரும்புறேன், நீங்க இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கிற.
அத்தை அது வந்து
ஏன்டா ஏன் எல்லாரும் முன்னாடி எங்களை தலை குனிய வச்சுட்ட?
அம்மா உங்ககிட்ட சொல்றதுக்கு பயம், அதனாலதான், மத்தபடி ஒண்ணும் இல்லம்மா.
சரி போனது போகுது. இப்போ நடந்ததை பத்தி நாங்க எதுவும் பேச விரும்பல. ஏதோ பண்ணிட்ட. சரி எங்க மருமக போட்டோவையாவது காட்டு. எங்க மருமகளை நாங்க போட்டோவிலையாவது பாத்துக்கிறோம்.
அப்பா
என்னடா அப்பா, நான் உண்மையதான் சொல்றேன். நீ இதை முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நம்ம இந்த பொண்ணு வீட்டுக்கு போனதுக்கு பதிலா நீ விரும்புற பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு நம்ம சம்மந்தமே பேசி முடிச்சுட்டு வந்திருக்கலாம்.
அப்பா அம்மா அவங்க யாரும் இங்க இல்ல, அவங்க எல்லாருமே துபாயில இருக்காங்க.
டேடா அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இங்கே வர சொல்லு, கல்யாணத்துக்கு நாள் பார்த்து குறிப்போம்.
இவ்வளவு சின்ன விஷயத்த பெரிய விஷயமா நினைச்சு இவ்வளவு நாள் நம்ம யார்ட்டையுமே சொல்லாம இருந்துட்டோமே. இதை சொல்லியிருந்தா அப்பவே நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க.
சிவா, டே சிவா, டே சிவா, உன்னை தாண்டா கூப்பிடுறேன்.
ஆ சொல்லுங்கம்மா, என்ன என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொல்றேன், இதுக்கு மேலே நேரத்தை கடத்தாம அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி வர சொல்லு, கல்யாணத்துக்கு நாள் பார்த்து குறிக்கலாம்.
அம்மா உங்ககிட்ட இன்னொரு விஷயம் பேசணும்.
என்னது?
நான் தான் அந்த பொண்ணை விரும்புறேன், அந்த பொண்ணு என்னை விரும்புதான்னு தெரியலம்மா.
அட மக்கு மச்சானே, நீங்க இதை தானே முதல்ல சொல்லிருக்கணும்.
என்னடா சொல்ற?
ஆமாமா உண்மையாதான், நான் தான் அந்த பொண்ணை லவ் பண்றேன். அந்த பொண்ணு என்னை லவ் பண்ணதா என்னன்னு தெரியல.
ஐயோ கடவுளே, இவனை வச்சுக்கிட்டு. சரி நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, உனக்கு ரெண்டு மாசம் டைம் தரேன். அதுக்குள்ளேயே நான் அந்த பொண்ணுகிட்ட போய் உன் லவ்வை சொல்லி அந்த பொண்ணுகிட்ட சம்மதம் வாங்கு. அப்படி இல்லையா இன்னும் ரெண்டு மாசத்துல நான் உனக்கு ஒரு பொண்ணை பார்ப்பேன், நீ கல்யாணம் பண்ணணும். அது மட்டும் இல்லை, இனிமே உன்னை பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போற வேலையெல்லாம் இருக்காது. நாங்கள் பொண்ணை பார்த்து நிச்சயம் பண்ணி உன்னை தாலி கட்ட மட்டும்தான் கூட்டிட்டு போவோம். அதையும் இப்பவே சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்க.
ஆ என்னம்மா அது என்னத்த?
இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை சிவா. உங்க அம்மா எடுக்கிற முடிவு தான் இனிமே எங்க முடிவும். நாங்க இனிமே எந்த ஒரு முடிவும் பண்றதா இல்லை, உங்க அம்மா சொல்றதா நாங்களும் கேட்க போறோம்.
மச்சான்.
இப்ப என்னடா வேணும்?
இல்ல மச்சான், அக்கா எப்படி நல்லா இருக்குமா?
என்னது அக்காவா?
அதான் நீ ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொன்னல, அவங்களதான்.
அவளுக்கு என்னடா, அவ தேவதை மாதிரி இருப்பா.
அட லவ் பண்ற பசங்களுக்கு எல்லாம் அவங்க லவ் பண்ற பொண்ணு எல்லாம் தேவதை மாதிரி தான் தெரிவாங்க.
சரி, நீ தத்துவம் பேசினதெல்லாம் போதும், என்ன விஷயமா வந்த அதை சொல்லு முதல்ல.
இல்ல மச்சான், நீங்க ஒன் சைடா ஒரு பொண்ணை லவ் பண்ற மாதிரி எங்க அண்ணனே ஏதாவது ஒரு பொண்ணு ஒன் சைடா லவ் பண்ணுமா இல்லையா?
அதுக்கெல்லாம் கணக்கே இல்லை, ஏகப்பட்டது இருக்கு. உங்க அண்ணன் தான் ஏதோ சாமியார் ஆகுறதுல பிஹெச்டி முடிச்ச மாதிரி சுத்திட்டு இருக்கான். ஏன்டா இப்ப இதெல்லாம் நீ கேட்டுட்டு இருக்க?
இல்ல மச்சான், நான் எங்க அண்ணனுக்கு ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன்.
என்னது பொண்ணா? நீயா?
ஏன் நாங்களாம் பொண்ணு பார்க்க கூடாதா?
பொண்ணான்னு தானடா கேட்டேன்.
ஆமா ஆமா, பொண்ணுதான்.
அந்த பொண்ணு பார்க்க எப்படி இருப்பாங்க?
எங்க அண்ணி பார்க்க லட்சணமா இருப்பாங்க.
பரவாயில்லையே, கல்யாணம் நடக்குமானே தெரியல, அதுக்குள்ள அண்ணியா? சரி, பொண்ணு யாரு?
சொல்லுவேன், சத்தியமே யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
யாருக்கிட்டையும் சொல்லாம எப்படி அண்ணிய கொண்டு வருவ?
நக்கல் பேச்செல்லாம் ஒண்ணும் வேண்டாம், சொல்றது கேளு.
சரிடா, சொல்ல மாட்டேன், சொல்லு.
அண்ணி பேரு
சிவா, அகி, என்ன அபி போன வேலை முடிஞ்சுதா? ஆ பினிஷ்டா. நீங்க போன விஷயம் என்னாச்சு?
இங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுண்ணா.
சரி ஓகே, தெரிஞ்ச வரையும் நல்லதுதான். அடுத்தது என்ன பண்ண போற? அடுத்தது என்ன, அக்ஷயாவுக்கு போன் பண்ணி என் மனசுல உள்ளதை அவர்கிட்ட சொல்ல வேண்டியதுதான். சம்மந்தம் சொல்லலைன்னா வீட்டுல பாக்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதான். வேற என்ன பண்றது? எங்க மம்மி வேற ஒரே ஒரு பையனை தான் பெற்று வச்சிருக்காங்க. சோ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். சரி, உன் வெட்டி பேச்சு முடிஞ்சுதா? ஏன்டா? இல்ல உன் வெட்டி பேச்சு முடிஞ்சதுன்னா கொஞ்சம் வெளில போக வேண்டியது இருக்கு, போகலாம். அதான்.
வெளில போறீங்களா?
ஆமா அகி, ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
அண்ணா
என்ன அகி சொல்லு.
நானும் வரவா? இன்னைக்கு ஒர்க் எதுவும் இல்லை, எல்லாமே ரவி பார்த்துட்டான். ஸோ நான் ஃப்ரீயா தான் இருக்கேன், உங்களோட வர்றேனே.
ம் ஓகே, வா போலாம்.
என்னாச்சுண்ணா?
என்னாச்சுடா, எதுக்கு கார் நிறுத்திட்டு இங்க வந்து நின்னுட்டு இருக்க? அங்க பாரு, புடவை கட்டின புயல. என்னடா சொல்ற? அங்க பாருடா, அங்க போலீஸ்ட்ட யார் பேசிட்டு நிக்கிறதுன்னு. பாப்பா.
அண்ணி.
அது அண்ணியா?
அண்ணியா? என்னண்ணே, எதுக்கு அப்படி பாக்குறீங்க?
இல்ல அண்ணின்னு சொன்னியே, அதான்.
மச்சான் கூட தான் பாப்பான்னு சொன்னாரு.
அது அது ஒரு ஆக்சிடென்ட்ல பழக்கமானது.
எனக்கும் தான். நம்ம ஹோட்டல் கட்டுறதுல ப்ராப்ளம் வந்ததுல ஒரு தாத்தா கேஸ் போட்டாரு. அந்த தாத்தாவோட வக்கீல் அண்ணி தான்.
ஓ சரி சரி. அகி அண்ணனுக்கு பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன்னு சொன்னானே, அது இந்த பாப்பாவா தான் இருக்குமோ? டேய் அகி, வீட்டுல வச்சு சொன்னியே அண்ணின்னு, அந்த அண்ணியா?
ம் ஆமா மச்சான்.
எந்த அண்ணி? அது உனக்கு தெரியாது அபி. சாரு நம்ம தூரத்து சொந்தம். எவ்வளவு தூரம்? என்னடா நக்கலா? என்னடா சும்மா நீங்க ரெண்டு பேரும் உளறிக்கிட்டே இருக்கீங்க. சாமி, நாங்க எதுவுமே சொல்லல, ஆளை விடு. எப்ப பாரு இது மாதிரி ஏதாவது ஒரு வேலை பண்ணிக்கிட்டு தான் இருப்பியா? நான் கூட சமூக சேவனாக நான் என்னென்னமோ நினைச்சேன். ஆனா எல்லாத்தையும் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிறது தான் உனக்கு வேலையா? டேய் அபி, அந்த போலீஸ் தான் பாப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. மேடம் யார்ட்டெல்லாம் ஏழரை இழுத்து வச்சிருக்காங்கன்னு யாருக்கு தெரியும்? வாங்க நம்ம கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு. டேய் இருடா, என்னாச்சுன்னு தெரியல, எதுவும் ப்ராப்ளமா இருக்க போகுது. அந்த போலீஸ் வேற கோவமா பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அதெல்லாம் நமக்கு எதுக்குடா?
அண்ணா இருங்க, நான் என்னன்னு பார்த்துட்டு போலாம்.
ரெண்டு பேரும் சொன்னா மட்டும் கேட்க மாட்டீங்க. எனக்கு டியூட்டிக்கு டைம் ஆயிடுச்சு, கிளம்புறேன் சரியா? அங்க இங்கேயும் வம்பளுக்கு சுத்தமா ஒழுங்கா வீடு போய் சேரு.
ம்.
என்னடா ரவுடிய பார்க்க சோகமா இருக்கிற மாதிரி இருக்கு.
அண்ணா, நான் போய் அண்ணிக்கிட்ட பேசவா?
அண்ணா அண்ணி நல்லா இருக்கே. எனக்கு நாராசமா இருக்கு. சும்மாடா சும்மா. சரி போ, என்னன்னு பேசிட்டு சீக்கிரம் வா.
ம் சரிண்ணா. அண்ணி.
அகிலன்.
என்னாச்சு அண்ணி?
ஒன்றும் இல்லை அகி, கொஞ்சம் தலைவலி, அதான் வண்டி ஓட்ட முடியல, இங்கே நின்றுட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் கண்ணில் தூசி பட்டுருச்சா, அதான் கண்ணு கலங்கிருச்சு.
அக்கா இப்படியா? ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல இங்க வந்து நின்னுட்டு இருக்கீங்க?
அவ்வளோதான் அகி, இப்போ கிளம்பிடுவேன். அந்த கார்லேயே அகி வந்த?
ஆமா அண்ணி.
சரி அகி, நீ கிளம்பு, நானும் இப்போ கிளம்பிடுவேன்.
இருங்க நீ, என் அண்ணனையும் என் மச்சானையும் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன்.
இல்லை அது எனக்கு
இருங்க அண்ணி. மச்சான், அண்ணா இங்க கொஞ்சம் வாங்க.
டேய் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன், அதனாலதான் அகி நம்மளை கூப்பிடுறான். சரி வா, என்னன்னு போய் கேட்கலாம்.
இவர் தான் அகி அண்ணனா? அட சாரு, இது என்னடி உனக்கு வந்து சோதனை?
அண்ணி, நான் சொன்னல எங்க அண்ணன் இவங்க தான் அபி, என் மச்சான் சிவா.
ஓ அப்படியா, நைஸ் மீட்டிங்குங்க.
பாப்பா என்ன நீ தெரியாத ஆள் மாதிரி பேசுற?
அது சும்மாண்ணா, அகி உங்க ரெண்டு பேரையும் அறிமுகப்படுத்தினால அதனால தான்.
சரி சரி, நீ என்ன பண்றீங்க அதுவும் தனியா? உன் கூட ஒரு வாள் ஒட்டிக்கிட்டே அலையுமே, அது எங்க?
அவனுக்கு இன்னைக்கு ஒரு எக்ஸாம் இருக்குண்ணா, அதை எழுத போயிருக்கான்.
பாப்பா இவ்வளவு நேரம் நீ பேசிக்கிட்டு இருந்தியே, அந்த போலீஸ் தானே இவரு?
ம் ஆமாண்ணா.
யார் இவரு பாப்பா ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தா?
இவரு.
ஏய் நீ இன்னும் இங்க என்ன பண்ற? ஆமா இவங்கெல்லாம் யாரு? உங்க அப்பா நீ சமூக சேவைன்னு சொன்னாரு, ஆனா எந்த விதத்துலன்னு சொல்லலையே. சார் கொஞ்சம் பார்த்து பேசுங்க, இவங்க எனக்கு சிஸ்டர் மாதிரி.
ஆமா, இவங்க என் அண்ணி.
இவ வேற நேரம் கெட்ட நேரத்துல. அது அண்ணியா? ஏன் உன் அண்ணன் கட்டியிருக்கானா அண்ணிங்கிற?
ஏன் எங்க அண்ணன் கட்டியிருந்தாதான் அண்ணின்னு சொல்லணுமா என்ன?
கிட்ட எனக்கு என்ன பேச்சு? ஏய் உன்னை நான் ஒழுங்கா வீட்டுக்கு தானே போக சொன்னேன், இங்க என்ன பண்ற? என்னடி அவ்வளவு திமிரா பேச பேச பதில் பேசாம நிக்கிற? ஏய் யாரா நீ, ஏன் தங்கச்சிக்கிட்டே எப்படி பேசுற? அதுவா, அது அவகிட்டே கேளு. டேய் பாப்பா யாருது?
நான் அன்னைக்கு சொன்னேன்னா அப்பா பார்த்துருக்க மாப்பிள்ளன்னு, அவர் தானே அவரு.
அண்ணி என்ன சொல்றீங்க நீங்க?
நேத்து தான் உங்க அன்னைக்கு எனக்கும் நிச்சயம் முடிஞ்சிச்சு தம்பி.
எனக்கும் வேதாங்களை தெரியும் சார். அவர் பொண்ணை நீங்க இப்படி பேசுனது மட்டும் அவருக்கு தெரிஞ்சிச்சு கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது.
அப்படியா? அதையும் பார்க்கலாமே.
அமைதியா இரு அகி, அவன் போகட்டும்.
ம் சரி அண்ணி.
என்னடி நீ இன்னும் கிளம்பாம அவன்கிட்ட பேசிட்டு இருக்க?
இல்ல அப்பா வரேன்னு சொன்னாங்க, அதான் வெயிட் பண்றேன்.
அது சரி, ஒண்ணு அந்த வீணா போனவன் கதிரோட சுத்துற, இல்லைன்னா யாராவது ஒருத்தர் மாட்டிக்கிறாங்க உன்கிட்ட. ஒழுங்கா வீட்டுக்கு வரணும்னு சொல்லி உங்க அப்பா வளர்க்கற போல. சீக்கிரம் வீட்டுக்கு போய் சேரு. பாப்பா உங்க அப்பா எப்படி இவனை போய் உனக்கு மாப்பிள்ளைய செலக்ட் பண்ணாரு?
அண்ணா அப்பா கிட்ட மட்டும் அமைதியும் சிகர மாதிரி நடிக்கிறானா. நான் என்ன சொன்னாலும் இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்றேன்னா அப்பா நம்பவே மாட்டாரு. அதுவும் இல்லாம என்னை பத்தி எல்லாமே நல்லா தெரிஞ்சு சம்மதம் சொல்லிட்டானா, அதனால இவனை தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாரு. அதான் என்ன நடக்கணுமோ நடக்கட்டும்னு விட்டுட்டேன்.
அந்த அளவுக்கு நீ என்ன தப்பு பண்ற? நல்லது தானே பண்ற.
அண்ணா, இந்த காலத்துல கெட்டது பண்றதை விட நல்லது பண்றவங்கள தான் இந்த உலகம் வாழ விடாது.
ம், அதுவும் சரிதாம்மா. சரிடா, அதான் பேசியாச்சுல, வாங்க போலாம். இருடா, அதான் சாரு அப்பா வரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவங்க வந்ததும் கிளம்பலாம். ஏய், அவ அந்த ஆளை அனுப்புறதுக்காக பொய் சொன்னடா, அவங்க அப்பா எல்லாம் இங்க வரமாட்டாரு. அப்படியா பாப்பா?
ஆமாண்ணா. ஆனா இன்னொருத்தவங்க வருவாங்கண்ணா, அவங்களுக்காக தான் வெயிட் பண்றேன்.
வெளியே மட்டும் பெரிய வீராங்கன மாதிரி நடந்துக்கிறது. இந்த இந்த ஆள் முன்னாடி பாரு, ஓட்டி போற மாதிரி அடங்கி போயிட்டா.
ஹலோ, கொஞ்சம் பார்த்து பேசுங்க. நான் என்ன பேசினாலும் இந்த ஆளை அதை எங்க அப்பா கிட்ட போய் தப்பா தான் சொல்லுவான். ஏன்னா எங்க அப்பாவுக்கு இவன் தான் உலகமாக ஒத்துமை, புரியுதா? ஸோ இப்போ நான் கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டிய நிலைமை. இன்னும் கொஞ்ச நாள் பாருங்க, இவனை துண்டை காணும் துணியை காணும்னு ஓட விடல. நான் சாருமதி இல்லை. வாங்கம்மா, இந்தாங்கம்மா, வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றிம்மா. பரவாயில்லம்மா, இதுல என்ன இருக்கு, இருக்கட்டும், கிளம்புங்க நீங்க. ம் சரிம்மா.
சாரு, யார் அது?
அதான் அண்ணா, என்கிட்ட அவங்களுக்கு ஆப்ரேஷன் சொல்லி உதவி கேட்டாங்க, அதனால தான் நான் பணம் கொடுத்தேன்.
எவ்வளோடா?
ரெண்டு லட்சம் அண்ணா.
ஓ, உன்னோட சேவிங்ஸாடா?
என்னோட சேவிங்ஸா? அப்படிலாம் எதுவும் இல்லைண்ணா, எல்லாமே அப்பாவோடது தான்.
ஓ, உங்க அப்பா தான் கொடுக்க சொன்னாரா?
ஐயோ அண்ணா, அப்பாலாம் கொடுக்க சொல்லியிருந்தாங்கன்னா வீட்டுக்கு வர சொல்லி தான் கொடுத்துருப்பேன்.
அப்புறம்?
அவருக்கு தெரியாம தான் கொடுக்குறேன்.
புரியல.
அண்ணா, அப்பாவுக்கு காசு கொடுக்கறது தெரியாது, தெரிஞ்சா திட்டுவாங்க. என்னோட சேவிங்ஸ் முன்னாடி நிறைய இருந்துச்சு, அத்தனை இப்படியே கொடுத்து முடிச்சிட்டேன். இது அப்பா என்னோட கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சது, அதுல இருந்து தான் சுட்டுட்டேன்.
இப்போ அப்பா கேட்டாருன்னா?
அப்பா கேட்டாருன்னா நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுப்பேன். அப்புறம் அப்பாவை சமாதானம் ஆயிடுவாங்க.
அப்பாவுக்கு தெரியாம கொடுக்காது சாருமா.
அண்ணா, கொடுக்கும்போது தான் திட்டுவாங்க, கொடுத்துட்டோம்னு வைங்களேன் அப்புறம் எப்படியாச்சும் சமாளிச்சிடலாம். சரி, கொடுத்துட்டா வேற என்ன பண்றதுன்னு அப்பா சமாதானம் ஆயிடுவாங்க. அதனாலதான் தெரியாம செஞ்சேன்.
சரி, நீ கல்யாணம் பண்ணி போனதுக்கு அப்புறம் இப்படி நடந்தா?
அப்பவுமே தெரியாம தானே செய்வேன், தெரிஞ்சா சமாதானம் பண்ணிக்க வேண்டியதானே.
ம், சரி சாரு, நான் கிளம்புறோம், நீ கிளம்பு.
ம் சரிண்ணா, போயிட்டு வரேன். அஹி, போயிட்டு வரேன் அஹி. உங்க அண்ணனை பார்த்ததெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
மச்சான், அண்ணி என்ன சொல்லிட்டு போனாங்கன்னு பாத்தியா?
என்ன சொல்லிட்டு போனா? கிளம்புறேன்னு சொல்லிட்டு போறா.
ஐயோ மச்சான், அது இல்ல, அது வந்து
ஆகி டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாமா?
ம் சரிண்ணா, கிளம்பலாம்.
என்ன எக்ஸாம் எப்படி பண்ணிருக்க? நல்லா எழுதிருக்கியா?
ம் நல்லா தான் எழுதியிருக்கேன். அவ்வளோவா எதுவும் கஷ்டமா இல்லை, எல்லாமே படிச்சதாக தான் வந்துச்சு, அதனால ஈஸியாக தான் இருந்துச்சு.
சரி, எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குது, லஞ்ச் என்ன?
உங்களுக்கு வயிற்று பசிக்குதுங்கிறதுக்காக நான் என்ன காருக்குள்ளேயே வச்சு சமைக்க முடியும்? எதா இருந்தாலும் வீட்டுக்கு போனால் தான் தெரியும் என்ன லஞ்ச் பண்ணுறதுன்னு.
ஏய், இப்ப எதுக்கு நீ என்னோட சண்டைக்கு வர? உன்னால சமைக்க முடியாத ஹோட்டலுக்கு போலான்னு நான் சொல்ல வந்தேன், அதுக்குள்ள நீ என்னன்னா என் கூட சண்டை போட்டுட்டு இருக்க?
பின்ன என்ன சண்டை போடாம? இப்பதான் எக்ஸாம் எழுதிட்டு வரேன், வீட்டுக்கு போனால் தான் என்ன இருந்தாலும் செய்ய முடியும். என்ன லஞ்சுன்னு கேட்டால் அப்புறம் கோவம் வராமல் என்ன பண்ணும்?
நீ ஒன்னும் வீட்டுக்கெல்லாம் போய் லஞ்ச் எல்லாம் பண்ண வேண்டாம், அதுக்காக தான் நான் ஹோட்டல் கூட்டிட்டு போறேன்னு சொல்றேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஹோட்டலுக்குலாம் ஒன்றும் நீங்கள் கூட்டிகிட்டு போக வேணாம், வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. உங்களுக்கு லஞ்ச் தானே, நான் ரெடி பண்ணி தரேன்.
உன் இஷ்டத்துக்கெல்லாம் என்னால பண்ண முடியாது, எனக்கு ரொம்ப வயிற்று பசிக்குது. நீ வீட்டுக்கு போய் சமைக்கிறதுக்குள்ள நான் வயிற்று பசிலேயே சித்துருவேன். நான் ஹோட்டலுக்கு தான் கார விடுறேன்.
சாப்பாடெல்லாம் சமைச்சு முடிச்சு எடுத்து வச்சுட்டேன்னு தெரியும். இருந்து எழுந்துச்சு வராரான்னு பாரு, லேப்டாப் வச்சு நோண்டிட்டு உட்காந்துருக்காரு. என்னங்க சாப்பாடு டைனிங் டேபிள் மேல வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க.
ம் வர்றேன். என்ன என்னைய பார்த்துட்டு நிக்கிற? ஏன் நீ சாப்பிடலையா?
நான்லாம் சாப்பிட்டேன், நீங்க தான் சாப்பிடணும், சாப்பிடுங்க.
டைனிங் டேபிள் வரையும் எடுத்து வச்சதா ஏன் எனக்கும் எடுத்து வச்சதா என்னவா?
என்ன முணுமுணுக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை தாயே, ஒன்றும் இல்லை.
இருங்க நானே எடுத்து வைக்கிறேன். என்ன பார்த்துட்டே இருக்கீங்க? சாப்பிடுங்க, எனக்கு வேலை இருக்கு.
சரி சரி சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
டேபிள்ல பால் வச்சிருக்கேன், எடுத்து குடிங்க. உங்களுக்கு வேற எதுவும் வேணுமா? நான் குளிக்க போறேன்.
இல்லை எனக்கு எதுவும் வேணாம், நான் பால் குடிச்சுக்கிறேன், நீ போ.
ம் சரி. ஆ
ஏய்
தீ போன்ற உந்தன் மூச்சோடு உந்தன் தோள் சேரு உற்சவம் போது கோது நான் வேர் வேறாய் அடவே தேனே ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே. நீ பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன்.
சாரிங்க, நான் ஒன்றும் வேணும்னு பண்ணல. தெரியாம கிளிப் எடுக்க போய் கால் ஸ்லிப் ஆகி தான் உங்க மேலே விழுந்துட்டேன்.
நான் இப்போ உன்னை எதுவுமே சொல்லலையே.
இல்லை எதுவும் சொல்லுவீங்கன்னு தான்.
எனக்கும் நீ கால் ஸ்லிப் ஆகி தான் என் மேல விழுந்தேன்னு தெரியும். எந்திரி.
ம் சாரிங்க.
ம் சரி பரவாயில்ல எந்திரி. ஏய் மெதுவா.
சாரிங்க.
ஐயோ கடவுளே, அதான் நான் பரவாயில்லன்னு சொல்லிட்டேன்ல, போ நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா.
ம் சரி. ஹலோ அத்தை.
எப்படிம்மா இருக்க?
ம் நல்லா இருக்கேன் அத்தை. நீங்கள் எப்படி இருக்கீங்க? மாமா காவியா எப்படி இருக்காங்க?
எங்களுக்கு என்னம்மா, நாங்கள் நல்லா இருக்கோம். சூர்யா என்ன பண்ணுறான்? வீட்டுக்கு கரெக்டாக வந்துடுறானா?
ம் இங்கே தான் பக்கத்தில் தான் அத்தை இருக்காரு. அதெல்லாம் கரெக்டாக ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுறாரு.
சரிம்மா.
இந்தோ அவர்கிட்ட ஃபோன் கொடுக்குறத பேசுங்க. வாங்க அத்தை உங்கள்கிட்ட பேசணுமா?
அது ஃபோன் நான் வாங்க மாட்டேன், நீ ஏன் கையில வச்சிரு, அப்பதான் நான் பேசுவேன்.
சரி வைக்கிறேன், பேசுங்க.
ஹலோ அம்மா, நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்படி சூர்யா இருக்க? நானும் நல்லா இருக்கேன்பா. சரிப்பா, பிரியாவுக்கு எப்போ காலேஜ் ஆரம்பிக்கிறாங்க?
அம்மா நானே உங்களுக்கு கால் பண்ணணும்னு நினைச்சேன். அடுத்த வாரம் அவளுக்கு காலேஜ் ஓப்பன் பண்றாங்க, அவளை கூட்டிட்டு வந்து இங்க விட்டுட்டு போறீங்களா?
ம் சரிப்பா, நாங்கள் நாளைக்கு கிளம்பி வரோம்.
ம் சரிம்மா.
கமலையை நல்லபடியாக பார்த்துக்கிறியா என்ன?
வேணும்னா நீங்களே உங்க மருமகள்கிட்ட கேளுங்க, நான் அதை பாத்துக்கிறேனா இல்லையான்னு.
அதெல்லாம் அவளும் நல்லா இருக்கேன்னு தான் சொல்கிறா. இருந்தாலும் நானும் ஒரு வார்த்தை கேட்டுக்கணுமா இல்லையா, என் மருமகளை நீ நல்லபடியாக வச்சிருக்கியா இல்லையான்னு?
அதெல்லாம் நல்லா தான் பாத்துக்கிறேன்.
சரிப்பா, நீங்கள் ரெண்டே சந்தோஷமா இருந்தால் எனக்கு அதுவே போதும். சரி, ஃபோனை வச்சுட்டா நாங்கள் நாளைக்கு கிளம்பி வரோம்.
ம் சரிம்மா,
பிரியா எப்போ ஊருக்கு வருவா?
நாளைக்கு வந்துருவா.
ம் சரி.
ஏன் ஏன் கேக்குற?
ஒன்றும் இல்லை,
அப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, என்னன்னு சொல்லு.
எனக்கு தனியாக இருக்க போர் அடிக்குது, பேச எனக்கு ஆள் இல்லை.
அடிப்பாவி, குத்துக்கள் மாதிரி நான் இங்க ஒருத்தன் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், கண்ணுக்கு தெரியல உனக்கு?
உங்க மேலதான் நான் கோவமா இருக்கேன்ல.
நான் தான் சாரி சொல்லிட்டேன்ல.
உடனே மன்னிக்கலாம் முடியாது. நீங்க பண்ணதுக்கு கொஞ்ச நாள் இப்படியே இருங்க.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்டி.
நீங்க பண்ணதை விடவா?
சின்ன தப்பு பண்ணதுக்கு இப்படியா பேசாம இருக்கிறது?
தூக்கம் வருது. யார்கிட்ட தனியா பேசிட்டு இருக்கீங்க? ம் நீங்க நடுராத்திரில கூட பேசுவீங்க. ஏதோ பண்ணுங்க, நான் தூங்க போறேன்.
ம், ஏன் சொல்ல மாட்டேன்? உன் கூட போய் பேசுறேன்ல, என்னை சொல்லணும்.
ம்.